வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜோதிடம் அப்படின்றது ஒரு வழிகாட்டி தான். அதாவது நம்ம இது வரைக்கும் போட்டிருக்க பதிவு எல்லாமே இப்படி இருக்குது, அதனால நீங்க இப்படி நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு தான். இந்த ஒரு விதி அமைப்பு ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா, நீங்க ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்பு இருக்கு அப்படின்னா திருமண வாழ்க்கையை நீங்க ரொம்ப எதிர்பார்ப்போட அணுகக்கூடாது. அது போலதான் குழந்தை பேருக்கான வாய்ப்பு இப்படி வந்து தாமதமா வர அமைப்பு தான் இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல குழந்தை பேருக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குங்க. இந்த காலகட்டத்துல தொழில் செய்ய நேரம் நல்லா இருக்கு, இல்ல தொழில் செஞ்சா பாதிக்கப்படுவீங்க. இந்த காலகட்டத்துல வந்து உங்க உத்தியோகம் அமையும். அதுபோல நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு தான் ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்றது ஒரு வழிகாட்டுதல் தான். ஓகேங்களா? அதுல வந்து ஒரு நல்ல நேரம் வரும்போது ஒரு பரிகாரம் செஞ்சு ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்றாங்க அப்படின்னா, அதுல நம்மளுக்கு தசாபுத்தியோ இல்ல கோச்சாரமோ அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ற இடத்துல வந்தாதான் பரிகாரமும் வேலை செய்யும். நம்ம ஜாதகத்துல நம்மளுக்கு கொடுப்பனையை அனுபவிக்காத ஒரு விஷயம் வந்து எப்பயுமே நம்மளுக்கு கிடைக்காதுங்க. ஓகேங்களா? அதனால அந்த பரிகாரம் செஞ்சு எல்லா விஷயத்தையும் நடத்திக்க முடியுமானா நடத்திக்க முடியாது. இந்த பரிகாரமும் நம்ம ஜாதகத்துல அதுக்கான அனுமதி இருந்தாதான் பரிகாரம் செஞ்சாலும் வேலை செய்யும். அதுக்கான தசாபுத்தியோ இல்லை கோச்சாரமோ சப்போர்ட் பண்ணாத பரிகாரமும் ஒத்துழைக்காது. ஓகேங்களா? அந்த வகையில இன்னைக்கு வந்து நம்ம ஒரு விதி, அதாவது எப்பயுமே அந்த வேலை சம்பந்தப்பட்டதுல பிசினஸ்ல ஒரு பாதிப்பு உண்டாகுது அப்படின்னா அது எப்ப நடக்குதுன்னு பாருங்க. வேலையில ஒரு வேலை ஒருத்தவங்களுக்கு நல்லா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு 10 வருஷமா வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. திடீர்னு வேலையில ஒரு பாதிப்பு, வேலையில நெருக்கடி வருது, அவங்க வேலை செய்யற இடத்துல நெருக்கடி வருது. இல்ல தொழில் ரொம்ப காலமா நடத்திட்டே இருக்காங்க, திடீர்னு தொழில லாஸ் ஆயிடுறாங்க, திரும்பி பேராசைப்பட்டு தொழில லாஸ் ஆயிடுறாங்க, இல்ல தொழிலை நடத்த முடியாத போகுது. அப்படின்னா எந்த பாவம் வேலை செய்யும் போது அதிகமா அந்த விஷயம் நடக்குதுன்னா நாம கவனிச்ச வரைக்கும் பூர்வ புண்ணியம் அப்படின்ற ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் வேலை செய்யும் போது நிறைய பேருக்கு வந்து வேலை போகுது. நிறைய பேர் பிஸ்னஸை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க, இல்லை தொழிலை நடத்த முடியாத போகுது. அது போல தன்மை. ஏன்னா இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்றது பொதுவாக நம்ம நல்ல பாவம் அப்படின்னா அது வந்து எந்த பாவத்துக்கு வந்து அது கெடுதல் கொடுக்குது அப்படின்னு ஐந்தாம் பாவம் வேலை செய்யும் போது நல்லா இருக்கும், மன மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், லவ்வபிளா இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா நம்ம கேட்ட இடத்துல கடன் கிடைக்காது. ஏன்னா கடன் அப்படின்ற ஆறாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம், நோயின்ற ஆறாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம், நோய் சரியாகும். ஆறாம் இடம்ன்ற உத்தியோகத்துக்கு 12ஆம் பாவம், ஆனால் உத்தியோகத்துல பிரச்சனை வரும். தொழில் என்ற 10ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம். அப்ப 10ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம் அப்படின்னும் போது பிசினஸ் பாதிக்கப்படும்.
இதனாலதான் இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்றது எந்த ஜாதகத்துல எடுத்தாலும் ஒருத்தவங்க வேலை போயிருக்கு, வேலையில பிரச்சனையா இருக்குன்னு ஒருத்தவங்க ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துட்டா நீங்க பாருங்க, அதுல வந்து கன்ஃபார்மா ஐந்தாம் பாவம் வேலை செஞ்சிருக்குங்க. ஐந்தாம் பாவம் வேலை செய்யாம, இல்ல ஐந்தாம் பாவத்துல இருக்கிற கிரகத்தோட நட்சத்திர சாரம் இல்லாம, இல்ல ஐந்தாம் பாவத்துல கோச்சாரத்துல தசாபுத்தி நடக்கிற கிரகம் பயணிக்காம இந்த காலகட்டத்துல தொழில் பாதிப்போ வேலையில பிரச்சனையோ கிடையவே கிடையாது. 100% கிடையாது. அப்படிதான் தொழில் பாதிப்பு. அப்ப இந்த காலகட்டத்துல ஒருத்தவங்க வந்து ஒரு வேலை எனக்கு இப்ப கிடைக்குமா அப்படின்னு வராங்க, இல்ல ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு வராங்க அப்படின்னா, ஐந்தாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் போதோ, ஐந்தாம் இடத்துல இருக்கிற கிரகம் இல்ல ஐந்தாம் அதிபதியோட சாரம் வாங்கிய கிரகம் வந்து தசாபுத்தி நடத்தும் போதோ, கண்டிப்பா இந்த காலகட்டத்துல தொழில் சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடாது. வேலைக்காக ரொம்ப நீங்க முயற்சி பண்ணாலும் இந்த காலகட்டத்துல வேலை அமையாது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்றது என்ன மாதிரியான வேலையை குறிக்கும் அப்படின்னா, சர்வீஸ். அதை நம்ம இப்ப ஜோதிடம் செய்யலைன்னா ஜோதிடர், ஆசிரியர், அது போல வந்து ஷேர் மார்க்கெட், அது போல வேலையை தான் சொல்லும் அது. இதுல வந்து ஒரு இடத்துல அடிமை வேலை செய்யறது அப்படின்னும் போது அது வந்து ஆறாம் இடம் தான். அப்ப ஆறாம் இடத்துல எப்ப கண்ட்ரோல் பண்ணாலும் ஆறாம் இடத்துல பிரச்சனை வருது அப்படின்னா அது ஐந்தாம் இடம் வேலை செய்யும். அப்ப ஒருத்தவங்க வேலை விட்டு போகுது, வேலையை விட்டுடுறாங்க, இல்ல வேலையை விட வேண்டிய சூழல் வருது, தொழிலை நடத்த முடியல, தொழிலை க்ளோஸ் பண்ற சூழல் வருது அப்படின்னா அப்ப வந்து ஐந்தாம் பாவம் ஜாதகத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும். நீங்க இதை கவனிச்சு பாருங்க. இதை தான் நம்ம வந்து 2, 6, 8 மார்க் பண்ணுங்கன்னு சொல்றோம். இப்ப ஐந்தாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது அப்படின்னா அதுக்கு 2, 6, 8 மார்க் பண்ணும்போது ரெண்டாம் இடமே ஆறாம் இடமா வந்துடும். அதுபோல அந்த எட்டாம் இடம் மார்க் பண்ணும்போது ஆறாம் இடம் மார்க் பண்ணும்போது 10ஆம் இடமா வரும். இப்படி அப்படி மார்க் பண்ணும்போது அந்த இடம் தான் இதுல வந்து பிரச்சனையா வருது. அந்த இடம் வந்து எந்த இடத்துக்கெல்லாம் பிரச்சனை, எந்தெந்த பாவம் நம்ம மார்க் பண்ண பாவம் லக்கணத்திலிருந்து எந்த பாவமோ அந்த பாவம் வந்து ஒன்று தொழில் ஸ்தானமா வருது, ஒன்று உத்தியோகஸ்தானமா, ஒன்று முதலீடு ஸ்தானமா வரும். அப்ப இந்த இடம்லாம் நம்மளுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதனால எப்பவுமே தொழில்ல, வேலையில, உத்தியோகத்துல, பிசினஸ்ல பிரச்சனை வருது அப்படின்னா அங்க ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட்ல இருக்கும். அது டைரக்டா புத்தியா இருக்கலாம், திசையா இருக்கலாம், இல்ல நட்சத்திர சாரம் மூலியமா நடக்கிற ஒரு புத்திநாதன் ஒரு அந்த சாரம் வாங்கி அந்த சாரம் வந்து சாரம் வாங்கின கிரகம் ஐந்தாம் இடத்துல இருக்கலாம். இப்படி ஒரு பிரச்சனை வரும். ரெண்டாவதா கோச்சார ராகுகேதோட பயணம். பெரும்பாலுமே இந்த உத்தியோகத்துல வந்து திருப்தி இல்லாத நிலை யாருக்கு வருதுன்னா, நம்ம டிஎன்ஏ ஜோதிடப்படி உத்தியோகத்துல திருப்தி இல்லாத நிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த செவ்வாயோட கர்மான்னு சொல்றேன்ல, செவ்வாயோட கர்மா அப்படின்றத கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள்ல உள்ளவங்க ஒரு வேலை செய்யும்போது வேலையில ஏதாவது ஒரு இடைஞ்சல் அவங்களுக்கு நிம்மதியா வேலைக்கு போனோம் வந்தோம் அப்படின்னு இருக்காது. அதுல வேலையில ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த செவ்வாயோட காரகத்துவத்துல செவ்வாய் தான் உத்தியோகத்துக்கான காரகன், அதுல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இந்த சனி கர்மான்னு சொல்றது பாத்தீங்க அப்படின்னா புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். இது வந்து சனியோட கர்ம பதிவை வெளிப்படுத்தின நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் உள்ளவங்களுக்கு தொழில் ஒழுங்கா அமையாது. தொழில் வந்து சரியா, தொழில் வேலை இதெல்லாம் சரியா அமையாது. அதுவே வந்து அடிக்கடி வந்து நல்லா நம்ம செய்யறதுக்கு ஏற்றபடி பணம் கிடைக்கல, உத்தியோகத்துக்கு ஏற்றபடி நம்மளுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை, அது போல அமைப்பு கொடுக்கும். தொழிலை ஒழுங்கா அமைய விடாது. தொழில் அடிக்கடி பிரச்சனையா இருக்கும். அது போல தொழில் சார்ந்த பிரச்சனைகள், வேலை கிடைக்காத தன்மை, இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரங்களும் சொல்லும். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் அப்படின்றது சனியோட கர்மா எந்த குடும்பத்துல இருக்கோ அங்க வந்து தொழில் சார்ந்த பிரச்சனைகள், தொழில் நெருக்கடி, இல்ல வேலைக்காரங்களால பிரச்சனை, இதெல்லாம் இருக்கும். கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா, கோச்சாரத்துல ராகு கேதுகள் இந்த 10ஆம் இடத்து மேலேயோ, 10ஆம் அதிபதி மேலேயோ, 6ஆம் இடத்து மேலேயோ, 6ஆம் அதிபதி மேலேயோ, சனி மேலேயோ, செவ்வாய் மேலேயோ போகும்போது கண்டிப்பா தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து உத்தியோகத்துல பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த நேரத்துல ஒரு சனி மேல ராகு போகுது, சனி திசையில ராகு புத்தி நடக்குது அப்படின்னா அப்ப தொழில கவனமா இருக்க வேண்டிய காலம். அது கண்டிப்பா ஒரு ஆட்டத்தை ஆட்டாம விடாதுங்க. சனி மேல ராகு போனாலும், ராகு மேல சனி போனாலும், சனி திசையில ராகு புத்தி வந்தாலும் அது வந்து ஒரு பெரிய தொழில் சார்ந்த பாதிப்பை கொடுக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல ரொம்ப தொழில்ல கவனமா இருக்கணும். பேராசையை ஏற்படுத்தி கஷ்டத்தை கொடுக்கறது ராகு. கேது என்ன செய்யுது அப்படின்னா, கேது அந்த அதை சார்ந்த தடை பண்ணுதுங்க. அதனுடைய காரகத்துவ தொழிலே செய்யும் போது பாதிப்பு இருக்குது. அது இப்ப சனி மேல கேது போகுது, ஒருத்தவங்க ஜோதிடரா இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து பாதிப்பு கிடையாது. வேற பெரிய பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா அது வந்து அந்த நேரத்துல ஒரு டிராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சனி மேல ராகு போகும்போது அதான் தொழில் சார்ந்த பேராசையை உண்டு பண்ணி ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல கொடுக்குற போல கொடுத்து இன்னும் கொஞ்சம் இருக்கிறதையும் சேர்த்து எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால இந்த நம்ம கவனமா இருக்க வேண்டியது 5ஆம் இடத்த தொழில் மற்றும் வேலையில கவனமா இருக்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்தோட தசாபுத்தி முக்கியமா ஒண்ணு. ரெண்டாவது இந்த நட்சத்திரங்கள் உள்ளவங்க கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி, புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரங்கள்ல உள்ளவங்க 5ஆம் இடத்துல வந்து 10ஆம் அதிபதி வந்து கோச்சாரத்துல ஒரு வருட கிரகமா இருக்கிறது. உங்க 10ஆம் அதிபதி வருட கிரகமா இருந்து அது வந்து 5ஆம் இடத்துல கோச்சாரத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற காலகட்டங்கள். அடுத்தது கோச்சார ராகு கேதுக்கள் 10ஆம் அதிபதி மேலேயோ 6ஆம் அதிபதி மேலேயோ சனி மேலேயோ செவ்வாய் மேலேயோ பயணம் பண்ற காலகட்டங்கள். இந்த காலகட்டங்கள்லாம் தொழில் வேலையில நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான இது எல்லாமே ஒரு ஒரு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஓகேங்களா? இப்படி நீங்க இது ஒரு தொழில் வேலையில பிரச்சனை இருக்கு, வேலையை விட்டு வந்துட்டாங்க, தொழில் ஆரம்பிச்ச தொழிலை சாத்திட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நீங்க அந்த ஜாதகத்தை வாங்கி பாருங்க. அதுல நம்ம சொன்ன விதிகள் கரெக்டா பொருந்தி போகும். ஓகேங்களா? நீங்க அது போல ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அந்த நிகழ்வு இப்ப ஏன் நடந்தது அப்படின்னு அந்த நேரத்துல எடுத்து பாருங்க. இத்தனை வருஷமா செஞ்சிருந்த ஒரு வேலை இப்ப ஏன் டிராப் ஆச்சு அப்படின்னு உடனே உடனே போய் ஜாதகத்தை வாங்கி அதுல என்ன நேரம் நடக்குது அப்படின்னு பாருங்க. அப்பதான் நம்மளுடைய நாலேஜை பெருக்கிட்ட முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. புது புது விஷயங்கள் உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
உங்களுக்கு Jathgam பார்க்கணுன்னாலும், உங்களுக்கு வந்து Jathgam ஜோதிடம் சார்ந்த படிப்பு, ஜோதிடம் கற்றுக்கணுன்னாலும் நம்மகிட்ட வந்து நிறையா வகுப்புகள் நம்ம எடுத்திருக்கிறோம். அந்த வகுப்பு கலந்து படிச்சுக்கலாம். Jathgam பார்க்கணுனாலும் என்னுடைய நம்பர் 9865550210. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் போடுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். ஜோதிடம் அப்படின்றது எப்பயுமே ஒரு வழிகாட்டி தான். பரிகாரத்தால் எந்த விஷயத்தையும் மாற்றிக்க முடியாது. ரொம்ப பரிகாரத்தை நம்பி பின்னாடி போகாதீங்க. ஓகேங்களா? மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.